ராசிக்கார அன்பர்களே இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய கொடுமைகளை பார்த்த நபர்கள் முக்கியமா சாவினுடைய நுனி இழலை வரைக்கும் போயிட்டு உயிர் தப்பிச்சு வந்த நபர்கள் தான் இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இனிக்கு வரைக்குமே இந்த வர்த்தக ராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதி அப்படின்றது எதுவுமே இல்லாம போச்சுங்க இவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய போனாலும் செஞ்சாலும் சரிங்க அதுல இவர்களுக்கு கிடைப்பது கெட்ட பேரும் கெட்ட விதமான எப்படி சொல்றதுன்னா இவருடைய குணத்துல இவனுக்கு தப்பானவங்க அப்படின்ற மாதிரியும் எண்ணத்துலதான் இவருடைய வாழ்க்கையில இவருடைய வாழ்க்கையில சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கு இனிக்கு வரைக்குமே இந்த வர்ற்சகராசுக்காரர்கள் எந்த ஒரு நல்ல விஷயங்களை பண்ணாலும் சரிங்க அத கெட்டதாதான் பார்ப்பாங்க கெட்டதாதான் நினைப்பாங்க கெட்டதையே இவங்க செய்யறாங்கன்னு சொல்லுவாங்க இன்றைய நிமிஷம் வரைக்கும் இந்த வர்ஷகராசினுடைய மனசுல பல விதமான கோபங்களும் வருத்தங்களும் இருந்துகிட்டே இருக்குங்க என்ன யாருமே நம்ப மாட்டாங்களோ சாமி எனக்குன்னு ஒரு உறவு கிடைக்காத சாமி என் என்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்துக்கிறதுக்குன்னு எனக்குன்னு ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்களா எனக்குன்னு யாருமே இல்லாமல் ஒரு தனிமையாக்கப்பட்ட ஒரு அனாதையா வாழ்றமே எல்லோரும் இருக்காங்க இருந்தும் அனிமையா வாழ்றமே ஏன்னா அவங்க என் என் மேலே வைக்கிறது எல்லாமே போழியான விஷயங்களா இருக்கு சாமி ஒரு போழி பின்னாடி நான் எப்படி போக முடியும் உண்மைன்னு ஒன்று இருந்தால் அங்கே நான் இருப்பேன் ஆனால் என்னால் எப்படி இருக்க முடியும்னு இவருடைய மனசுல அந்த கடவுளை நினைச்சு முருகப்பெருமான நினைச்சு தீராத ஒவ்வொரு நாளும் வேண்டக்கூடிய பற்றி தான் ஒருத்தக்க ராசிக்காருக்கு என்னதான் இந்த விர்ச்சகராசிக்காரர்கள் கடவுள் மேல அத்தனை பக்திகளையும் நம்பிக்கையும் வைத்து வேண்டினாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் நடக்கலங்க பொய் சொல்ல தெரியாதுங்க இந்த விருச்சகராசிக்காரர்களுக்கு பொய் அப்படின்னாலே சொல்ல தெரியாம எப்படி சொல்றாங்க இவங்க ஒரு விஷயத்த பொய்யாவே சொன்னாலும் அதை சொன்ன விஷயத்துல மாட்டிப்பாங்க போய் தான சொல்ற அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க எல்லோருமே ஏன்னா இவர்களுக்கு பொய் கூட சொல்ல தெரியாது அந்த அளவுக்கு வெகிலியான ஒரு நபர்கள் தான் இந்த விருட்சகராசிக்கார்தான் அதாங்க இவங்களுடைய மூஞ்சிலே அதை எழுதி வச்சுட்டாங்கன்னு சொல்லலாங்க அதாவது ரொம்ப வெகிலானா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க அதை கேட்கும் போது சந்தோஷமா இருக்கும் ஆனா பிரச்சனை என்னன்னா யாரெல்லாம் இந்த வெகுளின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வராங்களோ அவர்களை தாங்க ரொம்ப எளிமையா எல்லோரும் சேர்ந்து எந்த அளவுக்கு ஏமாற்ற முடியுமோ தன்னுடைய வேலைக்காக ஏமாத்திடுவாங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கை இப்படிதாங்க இருக்கு இவர்கள் வெகுளியா இருக்கிறது நல்ல விஷயம்தான் ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் சுயநலமா இருப்பாங்க ஆனா இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட சுயநலங்களும் கிடையாது எந்த ஒரு நாளிலும் மற்றவர்களுக்கு தீங்கோ இல்லை கெட்ட விஷயங்களையோ நினைச்சதும் கிடையாது இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் கிடைப்பது அறிதுன்னு தான் சொல்லணும் இந்த இடத்துல கூட இந்த வர்ச்சகராசிக்காரர்களை பல நபர்கள் பின்னாடி இருந்து எப்படியாவது இவர்களை வீழ்த்திரணும் மாதிரி எல்லா விதமான கொடுமைகளையும் கொடூர செயல்களையும் செஞ்சு இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷம் இல்லாத நிம்மதியில்லாத ஒருவர் நரக வாழ்க்கையில இவர்கள் தள்ளிட்டாங்கன்னு தான் சொல்லணும் ஒரு சில தினங்கள்லாம் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் எதா வாழ்றோம் செத்துப்பெயலாமோ அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் முக்கியமா சாமி என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் எப்போ வரும்னு தெரியல நிம்மதி எப்போ கிடைக்கும்னு தெரியல நான் இதுக்கப்புறம் ஏன் சாமி வாழணும் உன் கூட கூப்பிட்டு சாமி நான் செத்துக்கலான் இருக்கேன் எனக்கு சாவு எப்போ வரும்னு மட்டுமாவது சொல்லுங்க அதையாவது நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு காத்திருப்பேன் அப்படின்னு தான் இந்த பிரச்சகராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் வாழறவும் செய்கிறாங்க இவங்களுடைய குணமும் இப்படி தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் மாறாத ஒரு குணம் கூட வச்சுக்கலாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சகராசினுடைய குணம் மாறுதல் இல்லையாங்க இவனுடைய வாழ்க்கைன்றது மாறப்போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகுது என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிகேஷன் வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு நல்ல தெளிவாக புரியும் சரி வர்ச்சக ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முதலாவது மாற்றம் என்ன தெரியுமாங்க நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் கடன் சுமை கடன் பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் தீர ஆரம்பிக்கும் உடனடியாக முழு கடனும் தீராம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமான்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடனுக்கான தீர்வுகளும் கடன் அடைச்சி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க முன்னேறுவதற்கான வழியையும் நீங்க பார்க்க முடியும் முன்னாடியெல்லாம் நீங்க கடன் வாங்கிட்டதுக்கப்புறமா அதை கெட்ட முடியாம ஓடிக்கிட்டு இருந்தீங்க கடன் வாங்கி வச்சிட்டோம் ஆனால் அது கிடனு உள்ள திருப்பி அப்படின்ற போது அவங்க கேட்க வரும்போது கொடுக்க பணம் இல்லாமல் சாப்பாட்டுக்கே பணம் இல்லை அப்படின்ற போது எப்படிங்க கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இந்த வர்ஷகராசிக்காரர்கள் பல நாட்கள் ஓடினாங்க ஆனால் இனி அப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்காது நீங்கள் கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு எல்லோருடைய வாழ்க்கையையும் எல்லோருடைய முன்பும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த வாழ்க்கையை வாழ முடியும் ராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கவலையாகவும் பிரச்சனையாகவும் இருந்த ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் உங்க கண்ணு முன்னாடி தப்பு நடந்திருக்கும் ஆனால் தட்டி கேட்க முடியாது ஏன்னா உங்களுக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருந்துச்சு இல்லை ஆனா இனி அந்த பிரச்சனைகள் தீர்வதோடு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கான செல்வமும் அதற்கான நேரங்களும் உங்களுக்கு கிடைக்கும் முந்தியெல்லாம் நேரம் இல்லாம நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இந்த வர்ஷகராசிக்காரர்கள் வேலைக்கு போறது வீட்டுக்கு வர்றது சாப்பிட்றது தூங்குறது கழந்திக்கிறது வேலைக்கு போறது வீட்டுக்கு வர்றது சாப்பிட்றது தூங்கும் இதற்கு மேல இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில வேறு எந்த ஒரு பிளானும் இல்லை காரணம் இவர்களுடைய வாழ்க்கையில பண கஷ்டம் ஒரு பக்கமும் இருக்கு இன்னொரு பக்கம் குடும்பத்தையும் பார்த்துக்கணும் இன்னொரு பக்கம் இவர்களுடைய வீட்டிலுடைய தேவையான மற்ற விஷயங்களையும் கவனிச்சுக்கணும் அப்படின்ற போது இவர்கள் மற்ற விஷயங்களுக்கும் மற்ற இடங்களுக்கும் போனாங்க அப்படின்னா பணப்பிரச்சனை ஏற்படும் அதன் பிறகு உபாதைகள் நோய் உபாதைகள் வரும் இது தேவையில்லாத குழப்பத்தை தான் கொடுக்கும் அதனால எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிக்காமல் அதாவது வாழ்க்கையில சந்தோஷம்ன்றது ஒன்று பார்க்காம குடும்பத்துக்காகவும் சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தீங்க ஆனா இனி நீங்க வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் என்பது கிடைக்கும் இங்க வேலைக்கு போற இடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதோடு சம்பள உயர்வும் என்பது இருக்கும் இந்த சம்பள உயர்வு கிடைப்பதன் மூலயமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நாள் வேலை பார்க்க தலை போதுமானது அப்படின்ற மாதிரி அதாவது ஒரு வாரப்புழா வேலை பார்க்குறது ஒரு நாளே கிடைக்கக்கூடிய சம்பளமாக இருக்கும் இந்த வர்ஷகராசனுடைய வாழ்க்கையில பல மாத கனவு அப்படின்னா இந்த சம்பளம் உயிரிழந்தாங்க ஏன்னா ரொம்ப வருஷமாகவே இவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க ஒரு நாளாவது என்னுடைய சம்பளம் இந்த அளவுக்கு கூடியதா அப்படின்ற மாதிரி கடுமையாக உழைப்பாங்க இவங்களுடைய உழைப்பு பற்றி யாருமே குறை சொல்ல முடியாது அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்க முடியும் அவர்கள் ஆனால் இவர்களுக்கான அந்த தகுதி மற்ற விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்காமல் ரொம்ப மட்டம் தட்டினாங்க எல்லோரும் சேர்ந்து உனக்கு தகுதி இல்லை உனக்கு திறமை இல்லை உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே அவர்கள் மட்டம் தட்டி பேசி மட்டம் தட்டிக்கிட்டே இருந்தாங்க ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ஷகராட்சியினுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து நீங்குவதோடு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தும் நீங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும் அந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கனவாக மட்டுமே இருந்த பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நிஜமாக்க போகுது நீங்க உதவின்னு இதுக்கு முன்னாடி கேட்டு இருக்கலாம் ஆனா செஞ்சக்கூடிய நபர்கள் மறுபடியும் அவங்க கிட்ட இருந்து கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு உதவிகள் என்பது தெரிவரும் நீங்களும் மற்றவங்களுக்கு அதிகமா செய்ய ஆரம்பிப்பீங்க உங்களுடைய வீட்டில் நோய் விபாதைகள் மூலிமா கஷ்டப்பட்ட நபர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமாக உங்களுக்கே நோயினால பிரச்சனைகள் இருந்துச்சுல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்வதோடு முன்னேற்றங்களை பார்க்க முடியும் குடும்பத்துக்காக ஓடக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பமும் சேர்ந்து உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்க ஆரம்பிக்கும் முந்தியெல்லாம் வீட்டுக்கு போகவே கடுப்பாக ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு இனி சந்தோஷமா வீட்டுக்கு போவீங்க நிம்மதிகள் என்பது கிடைக்கும் கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த வர்ச்சகராசிக்காரர்களுக்கு எப்போதுமே பெரிய ஒரு கவலை இருந்தாங்க ஏன்டா கல்யாணம் பண்ணும் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு தினம் தினம் நரக வேதனையே அனுபவிக்கிறமே அப்படின்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு கவலைகளும் கஷ்டங்களும் தான் இவர்களுடைய வாழ்க்கையில அதிகமா இருந்துச்சு இந்த ஒரு கஷ்டங்களால இவர்களுடைய வாழ்க்கையில எதையுமே சரியா செய்ய முடியாது அப்படியே சரியா செய்ய நினைச்சாலும் இருக்கக்கூடிய சில நபர்கள் இவர்களை சரியான விஷயங்களை செய்யவும் வைக்க விடலை செய்யவும் விடவும் தான் சொல்லணும் ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களில் மாற்றத்தை பார்க்கும் குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்களும் கணவன் முனை வாழ்க்கையில் கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து நடந்து நடக்கும் உங்களுடைய வீட்டுல பிள்ளைகள் இல்லாம அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாம நீங்க பல வருஷமாவே கஷ்டப்படுறீங்க மற்ற விஷயங்கள் எதை நடக்குதோ நடக்கலையோ ஒரு விஷயங்கள் தள்ளிப்போதோ பிரச்சனை இல்லை ஆனா தள்ளியனமாய் குழந்தை இல்லைன்னா அந்த பெண்ணையும் அந்த ஆணையும் அப்படி சொல்லுவாங்க வார்த்தைகளாலேயே கொள்வாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா அது போலதாங்க இவர்கள வாழ்த்தைகளாகவே ஒரு ஒரு நாளும் நரகத்தை கொடுத்தாங்க இந்த நரகத்துல வந்து சிக்கிக்கிட்டு தவிக்கிறமேன்னு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது இப்படிப்பட்ட யோசனைகள் இருந்து விதமாக உங்களுடைய வாழ்க்கையில் பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடிய நிலைமையாக இருக்கும் இங்கே முன்னேறுவதற்கான வழிகளை தான் இனி வரக்கூடிய காலங்களை முழுக்க முழுக்க பார்க்க போகிறீங்க யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்தினார்களோ யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுடைய முன்பு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்பிக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடியதாகவும் அமைத்து கொண்டு எல்லோருடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் தான் பெரும் விதத்தில் பேசக்கூடிய விதமாகவும் அமையும் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் அதிர்ஷ்டம் என்பது அடிக்க ஆரம்பிக்கும் கடன் பிரச்சனையை முழுவதுமாக தீர்ந்து செல்வத்துடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களும் நீங்க சந்திக்கக்கூடிய நிலைமையாக இனி வரக்கூடிய காலங்கள் உண்டாகும் முன்னேறுவதற்கான வழிகள் பல விதத்துல உங்களுக்கு கிடைக்கும் முன்னேற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம்